இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ மகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். குருவடி திருவடிகளே சரணம். இன்று ஏகாந்தமை வைகுண்ட ஏகாதசி பூஜையை ஏற்று அனைத்து சீடர்களுக்கும் உலகளாவிய சீடர்களுக்கும் அருள்காட்சி கொடுத்த அருள் பேராற்றலை வழங்கிய எம்பெருமான் பரந்தாமனின் திருவடிகளை வணங்கி, பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் என்று பல பேருக்கு காட்சி அளித்ததை ஏற்று அமர்ந்து எங்களுக்கு ஆசி வழங்கும் அகத்திய பெருமானின் திருவடிகளை வணங்கி, ஐயனே, சபை சபைக்குள்ளே இருக்கும்போது நான் எங்கே இருக்கேனே தெரியாமல் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி தான் இருந்தேன். எனக்கு எங்கே இருக்கோன்னே இல்லாமல் மாதிரி தான் இருந்தோங்க. உள்ளே பூஜை பண்ணது யாராவது சொல்ல சொல்ல தான் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. காட்சிகளும் சடார் சடார்னு இப்போ ரொம்ப வேகமாக தெரிஞ்சதுனால அதை மனசில் வச்சு சொல்ல முடியலை. ஆனால் தவத்தில் வந்து நிறைய வந்தது. அந்த பாற்கடல் பொங்கிக்கிட்டே இருக்கு, பொங்கிக்கிட்டே இருக்கு. என்ன வெறும் பாற்கடல் மட்டும் தெரியுதுன்னு பார்த்தா அங்கே ஜோதி ரூபமா அல்லது திருநாமமா எனக்கு அவ்வளோ இதாக தெரியல. அந்த பாற்கடல் பொங்கிட்டு இருக்கு, பின்னாடி வந்து அந்த நீளமாக அந்த ஜோதி ரூபம் மாதிரி தெரிஞ்சது.
அது ஜோதியா நாமமான்னு தெரியும், நாமமான்னு தெரியல.
ஆனால் இன்னும் அது எனக்கு எனக்கு அது கரெக்டாக தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு சொல்லவே முடியல. இன்னைக்கு வந்து நாராயண பெருமாள் ஆசி கொடுத்து முடிஞ்ச பிறகு அந்த சங்கூத சொன்னாங்க. அப்போ வந்து குருவுக்கும் அங்கே பெருமாளுக்கும் என்ன கான்வர்சேஷன் நடந்துன்னு தெரியல. பயங்கர வைப்ரேஷனாக இருந்தது. குரு கண்ணில் கண்ணீராக வருது, ஏதோ ஒரு வைப்ரேஷன் அங்கே இங்கேயும் மாறி மாறி எனக்கு போய்கிட்டு வந்துட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது. அந்த இதில் எனக்கு ஒரு மாதிரி ஆகி கின்னுன்னு தலையில் அந்த அது அந்த வைப்ரேஷனை வாங்கினேன்னா என்னன்னு எனக்கு புரியலை. அந்த ஆற்றலை வாங்கினேன்னா என்னன்னு தெரியல. அதுலேருந்து இன்னும் எனக்கு இந்த கை கால் நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கு.
அது அகத்திய பெருமானுக்கு தெரியும், கேளுங்க. எனக்கே அது உணர்த்தப்பட்டது.
ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்தது. குரு வந்து இந்த மாதிரி ஒரு நாள் நான் பார்க்கல. இன்னைக்கு தான் அந்த மாதிரி எனக்கே கை கால் உதறல் அடிச்சிருச்சு. இன்னும் எனக்கு இந்த இந்த கை இப்படி வச்சு ஆடிட்டு தான் இருக்கு. அது என்ன ஆற்றல் எனக்கு ஒன்றும் புரியல ஐயனே. திருவடிகளே சரணம்.
ஓம் அகதி சாய நமக. அது எனக்கே கொஞ்சம் அந்த அதிர்வு இருந்தது.
அருள் தரும் அற்புத செண்பகவள்ளி புவனநாதன் தலமதிலிருந்து ஏற்புடைய அகத்திய தீர்த்தத்தோடு நந்தியோடு சபை நாடி வருகின்ற இல்ல நிலை கொண்ட தம்பதியர் மழலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கியார்.
ஓம் அகத்தீசாய நமக.
திசாய நம.
உயர்நிலை கொண்டு நீ தொடுத்த வினாவிற்குரிய விடையை அகத்தியன் உரையாற்றுகின்ற முதல் நிலையிலேயே அறிவித்தான். என்னென்று உரைப்பது ஏதென்று கூறுவது,
அகத்தீசாய நமக.
அதுதான் நடந்தேறியது. அதனை கண்டு வியந்த அகத்தியன் தான் அவ்வாறு உரையாட ஆரம்பித்தான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அமர்ந்திருந்த பரந்தாமன் உரைக்கின்றோம் அதன் சூட்சமத்தை. அமர்ந்திருந்த பரந்தாமன் ஆசி கூறினான். ஆசி கூறி முடித்து சங்குநாத ஒளி எழுப்புங்கள் என்று கூறியவுடன் அதிர்ந்த அதிர்வு சிவசபை ஆசானுக்குள்ளும் பரந்தாமனுடைய சரீரத்திலிருந்தும் சென்ற அற்புதமான பகிர்வு நிலை அது. அத்துணை அவதாரங்களும் ஒரு நொடியில் வந்து சென்ற ஆற்றல் பகிரப்பட்டது என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
பத்து அவதார நிலைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சங்கு நாத ஒளி எழுப்புகின்ற எழுப்ப துவங்கிய அவ்வொரு நொடியில் அத்துணை ஆற்றலும் வந்து சென்ற நிலை பகிர்ந்தாளப்பட்டது இருவருக்கும் இடையில். அதனை உணர்ந்த சீடர்களுக்குள் அதிர்வு பகிரப்பட்டது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் நடந்தேறியது. அதை கண்டுதான் அகத்தியன் நீர் உரைத்தாய், நான் இங்கு இல்லை, அகத்தியனே இங்கு இல்லை என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரமிப்பிலிருந்து மீளாத அகத்தியன் தான் என்ன கூறுவது ஏது கூறுவதடா இச்சித்த சபையினுடைய ஆற்றலை என்று ஆரம்பித்தேன் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வுதான் இங்கு நடந்தேறி கொண்டிருக்கின்றது. மறுபடி மறுபடி உரைத்தாலும் இது இறை சூட்சம நிலை என்று அகத்தியன் கலியுகத்திற்காக தெரிவிக்கின்றோம். இறை சூட்சம நிலை என்று உண்மையில் அறிவிக்கின்றோம். இறைவன் இது இறையின் இயல்பு நிலை என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
இறைதான் அமர்ந்திருக்கின்றான், இறைவன் தான் அமர்ந்திருக்கின்றான், அகத்தியன் தான் அமர்ந்திருக்கின்றான். பதினெண் சித்தர்களின் சிவ தர்பார் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது இயல்பில் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
இத்தகைய இறை மேடை விட்டு இறங்குகின்ற வேளை வரை பரந்தாமனும் அகத்தியனும் சத்திய நாராயண கோலம் கொண்டு சிவமும் தான் அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
மேடை விட்டு இறங்குகின்ற பொழுது படிப்படியாக ஒவ்வொரு படிநிலை விட்டு இறங்குகின்ற பொழுதுதான் ஆற்றல் பகிரப்படுகின்றது. சிவகூரை தலம் முழுவதும் பத்து அவதாரங்களுக்கு இறங்கு இருப்பதற்கு முன் ஒரு நொடி வரை அத்துணை அவதாரங்களும் உள்ளுக்குள்ளான் அமர்ந்திருக்கும் அகத்தியனுக்குள்ளும் சித்தனுக்குள்ளும் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் சாய நமக.
இச்சூட்சமம் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு சச்சங்க பெருவிழாக்களிலும் ஒவ்வொரு பூஜை நிலைகளிலும் என்று கூறுகின்றோம் அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருக்கின்ற பொழுது நீ கூட உரைத்தாய், சிவசபைக்குள்ளிருந்து யார் இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை, எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லை, என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை, ஐயா அகத்தியனா அகத்தியரா என்று தெரியவில்லை என்று உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நம.
அதுதான் நடந்தேறுகின்றது. சட்டென்று ஆற்றல் தெரிகின்றது, சற்றென்று காட்சிகள் மறைகின்றது என்று உரைத்தாய். தவ குண்டலினி பேராற்றல் ஒரு நொடியில் மேலேறுகின்ற பொழுது காட்சி, இறங்குகின்ற பொழுது காட்சி மறைகின்றது என்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலை சிவசபையில் எளிதாக நடைபெறும் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவ் அதிர்வைத்தான் நீர் கண்டாய், உணர்ந்தாய், சித்தனும் உணர்ந்தான், மகாவிஷ்ணுனுடைய அற்புத திருக்கோலத்தை கண்டான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நீட்டியிருந்த விரலின் உச்சியில் சுற்றிய சக்கரம் என்பது அற்புதமாக சுழன்று கொண்டிருந்தது கண்டு நூல் தாங்கிய அகத்தியன் நாமம் கொண்ட சீடனே வியந்து பார்த்தான் ஒருமுறை சக்கரத்தை என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றல் பெற்ற வடிவங்கள் அமர்ந்து ஆசி கூறுகின்ற ஆதி கைலாய இறை சூட்சம நூலை தாங்கிய சித்தனை தாங்கி இருக்கும் சபையை தாங்கி இருக்கும் சீடர்களே தங்கி இருப்பது சிவ பேராற்றலுக்குள் இருந்தென்று ஆசி கூறி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயனே, அந்த பாற்கடல் அங்க பொங்கி பொங்கி வந்த மாதிரி சொன்னல, அதே மாதிரி இங்க ஸ்டேஜ்லயும் எனக்கு ஒரு மங்கள ஒரு மாதிரி இருக்கு. என்ன இது, இதுல லைட் இது போடலையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அதே இது நீங்க மொத அந்த நாராயண பெருமாள் கூப்பிடுறதுக்கு முன்னாடி நான் உள்ள இருந்து வந்து உட்கா அப்போ அதே இது இங்கேயும் இருந்தது.
ம்.
அந்த பா- பாற்கடல் அந்த கலர்ல பொங்கி பொங்கி இந்த ஸ்டேஜ்லயும் இருந்தது. அங்க எப்ப
வைகுண்ட வாசல் அதிகாலையில் திறக்கின்ற காட்சி சபையில் நடந்தேறி. அப்பொழுது என்ன காட்சியை சித்தனையும் இல்லாளையும் சபைக்குள் கண்டபோது கண்டீர்கள்? எவராவது ஒருவர் உரைக்க. ஒரு காட்சி நிகழ்ந்தேறியது, இரு காட்சி நிகழ்ந்தேறியது. வைகுண்ட வாசல் திறப்பு நடந்ததல்லவா இயல்பில் சபையில்.
நீ பாத்தியா? சரி சரி, ஏதோ மண்டே மண்டே ஆடுதே, அதான் கேட்டேன். பாத்தியா சொல்லு. அப்போ அதான் ஐயா அகத்திய ஐயா அம்மையா பார்த்தேன். யாரை பா யாரா பார்த்தேன்னு அகத்திய பெருமான் கேட்காரு கேட்காங்க. ஆ.
வருகின்ற அழுகைக்குள் இருந்தது எந்த ஐயா எம் எந்த அம்மா என்று அகத்தியனுக்கு புரியும் என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய
மகாவிஷ்ணு சமேதராக லட்சுமியை கண்ட காட்சி, நின்ற கோலத்தில் பெருமாள் மகாலட்சுமியின் காட்சி, சயன கோலத்தில் திருப்பார் கடல் காட்சி என்று அகத்தியன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட வைகுண்ட வாசல் திறக்கின்ற அற்புத வேலை அழகாக படம் பிடித்திருந்தார்கள், பாராட்டுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பிரபஞ்ச மகாசபையினுடைய திருக்கருட பகவானும் நந்தியும் இருக்கின்ற அத்தகைய நுழைவு வாயில் திருக்கின்ற நிலை என்பது உண்மையில் கூறுகின்றோம். யாம் கண்ட வைகுண்ட வாசல் திறப்பில் கூட இத்தகைய காட்சியை காணவில்லை என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக நடந்தேறிய அற்புதமான காட்சி அது. மறுபடி மறுபடி திரும்ப திரும்ப அந்த காட்சி அகத்தியன் கண்களில் வந்து கொண்டிருக்கின்றது என்று
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் ஒவ்வொரு நிகழ்வும் உரைத்தவாறு வைக்கின்ற உணவு நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விற்குள்ளும் யுகமாற்ற நிகழ்வினை காண்கின்ற பொழுது சபையில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு பூஜை நிகழ்விற்குள்ளும் அகத்தியன் பிரமிப்பூட்டுகின்ற தர்மயுகமாற்ற நிகழ்வை காண்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றல் கொண்ட சபைதனை ஏற்று வந்து அமர்கின்ற ஒவ்வொரு சீடர்களும் தன்னை இழந்து நிற்கின்ற பொழுது சூட்சமத்தில் அனைத்தையும் பெற்று நிற்கின்றார்கள் இயல்பில் என்று அகத்தியன் வாழ்த்துக்குறி அமர்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
குருவடி திருவடிகளே சரணம். அகத்தி ஐயாவின் திருவடிகளே சரணம். கோடானு கோடி நன்றிகள் ஐயனே.
ஓம் அகத்தீசாய நமக.